Welcome to my channel. Today சமையலில் லஞ்சுக்கு ஒரு அருமையான சாத ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு அருமையான இந்த சாதத்தை பத்தே நிமிஷத்துக்குள்ளே குக்கரில் குழையாமல் எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனல் எங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சிங் பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துருங்க. ரெண்டு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வேறு தண்ணி ஊற்றி பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். குக்கரில் ஒரு டீஸ்பூன் நெய், ரெண்டு டீஸ்பூன் ஆயில், நெய் நல்லா சுடணுமே பார்த்திங்கன்னா ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு. எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுமே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அது நல்லா சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா அரை கைப்படி அளவுக்கு கொத்தமல்லி தழை பாருங்கள் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தழை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகா, பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம் வச்சிடலாம். வச்சுட்டு இது கூட பார்த்தீங்கன்னா மசால் பொடிகள் நம்ம சேர்த்துக்கலாம். மசால் பொடியில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். மசால் பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுருங்க. மசால் பொடி நல்லா வதங்கினதுமே இது கூட ஒரு கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தயிர் சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்துட்டு இருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம அளவு தண்ணி சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்று டம்ளர் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவுக்கு சால்ட். பாருங்க தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அது தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ். நம்ம புளிப்புக்காக பார்த்தீங்கன்னா தயிரும் லெமன் ஜூஸும் சேர்த்துருக்கோம். தக்காளியில் எதுவுமே நம்ம இதில் சேர்க்கல. இது நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன் விசில் வந்துமே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரே விசில் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருந்திருக்கு பாருங்கள். குக்கரில் சிம்பிளான ஒரு சாதம் பண்ணிட்டோம். தக்காளியெல்லாம் சேர்த்தாம பாருங்கள். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாதத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் கொடுத்துடலாம். சைடிஷே தேவையில்லை. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.